ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் SKJ. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் தாங்க நான் உங்களுக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் எங்க அமைஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, சரியா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போற வழி NH ரோடுங்க. அந்த NH ரோட்ல இருந்து நீங்க உள்ள வந்தீங்க அப்படின்னா சரியா ஒரு 700 மீட்டர்லேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பிளாட்ஸ் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கக்கூடிய பிளாட் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ சொல்லக்கூடிய ரேட்டை விட 1 lakh வந்து கம்மியா இப்பவே இருக்குது. ஆப்போசிட்ல நீங்க பாத்துட்டு இருப்பீங்க, லே அவுட்டுக்கான வேலைகள் எல்லாம் போயிட்டு இருக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல அங்க ஒரு லே அவுட் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு லே அவுட்லயுமே ஒரு சென்டின் விலை வந்து பாத்தீங்கன்னா 10 லட்ச ரூபா கோட் பண்றாங்க. அந்த 10 லட்ச ரூபா வந்து நெகோசியபிள் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. ஆனா நான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கக்கூடிய சைட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு கார்னர் பிளாட்டுங்க. ஒரு சென்டின் விலை 8 லட்சம் தாங்க ஃபைனலா கேட்கறாங்க. இதுல இருந்தும் நெகோசியபிள் பண்ணி தரதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்கு. நீங்க இடம் வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா தாராளமா ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க நேர்ல வந்து சைட்டை பார்த்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா நெகோசியபிள் பண்ணி தர வேண்டியது என்னுடைய பொறுப்புங்க. சைட் இன்னைக்கு பார்க்கக்கூடிய சைட் டீட்டெயில் சொல்லிடுறேன். 8 சென்ட்ல, 5.5 சென்ட்ல, உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 6.75 சென்ட்ல 3 பிளாட் வந்து சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாம் ஒரே லேஅவுட்ல தான் இருக்குங்க. வடகிழக்கு கார்னர், வடமேற்கு கார்னர், வடகிழக்கு கார்னர் மூணுமே வந்து ஃபேன்சி சைட்டுங்க. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 30 அடி ரோடு இருக்கு, EB connection இருக்கு, வாட்டர் கனெக்ஷன் இருக்கு, எல்லா ஃபெசிலிட்டியும் தரமா இருக்கு. சரியா 700 மீட்டர்ல NH ரோடுங்க. ஸோ வர வழியிலேயே உங்களுக்கு மளிகை கடை, நம்ம சைட்டுக்கும் மளிகை கடைக்கும் வெறும் ஒரு 10 மீட்டர் தான். மளிகை கடையில இருந்து எல்லா ஃபெசிலிட்டியும் சுத்தியும் இருக்கு. வீடுகள் சுத்திலும் நிறைஞ்ச பகுதி தான். வாங்க இப்போ வீடியோ ஃபுல்லா பாத்துருங்க. சுத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா வீடுகள் ஃபுல்லா அமைஞ்ச பகுதி தான். ஓகேங்களா? இந்த லேஅவுட்குள்ள எடுத்துட்டீங்கன்னா எல்லா ரோடுமே பெரிய ரோடுங்க, 30 அடி ரோடு. இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா அது வரைக்கும் வருதுங்க, 30 அடி ரோடு வந்துருது. ஸோ இந்த இடத்துல நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கக்கூடிய இந்த கார்னர் பிளாட்டுங்க 65 by 65, 65க்கு 65 அப்படிங்கிற அளவுல ஒரு 8 சென்ட்டும் வடகிழக்கு கார்னருங்க. ஓகேங்களா? இது வடக்கு, இது கிழக்கு கார்னர். அடுத்தது அதை ஒட்டி அடுத்த சைட்டு வடமேற்கு கார்னர்ல ஒரு 5.5 சென்ட்டும், அதுக்கு அடுத்த சைட்டு வடகிழக்குல ஒரு 6.75 சென்ட்டும், மொத்தம் 3 பிளாட் வந்து தொடர்ச்சியா லைனா மூணுமே ஃபேன்சி டைப்ல சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த பிளாட்டை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓனர் கேட்கக்கூடிய பிரைஸ் 8 lakhs நான் சொன்னதுதான். நீங்க இங்க பாருங்க, இந்த பின்னாடி ஒரு டேங்க் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு லேஅவுட் வேலை போயிட்டு இருக்கு. ஆப்போசிட்ல ஒரு லேஅவுட் வேலை போயிட்டு இருக்கு. ரெண்டு லேஅவுட்லயுமே 10 லட்ச ரூபா சைட் வந்து கோட் பண்றாங்க. அதுல இருந்து நெகோஷியேட் பண்ணி தராங்க. ஆனா நான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்க சைட் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து DTCP approval பட்டால இருந்து எல்லாமே பக்காவா வச்சிருக்காங்க. சுத்திலும் உள்ளே வீடுகளா இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் போஸ்ட் இருக்கு, தண்ணி வசதியும் இங்க இருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்க தாராளமா இது 8 lakhs சொல்றாரு. இதுல இருந்து சின்ன நெகோஷியபிளுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ நீங்க வாங்கி போட்டாலும் உண்மையிலே ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் ஆகையும், இல்லை நீங்க வீடுகள் நல்லா சுத்தி இருக்கக்கூடிய வீடுகள் இருக்கக்கூடிய பகுதியில நல்ல ஒரு காத்தோட்டம் இருக்கக்கூடிய பகுதியில, அதுவும் NH road பக்கமா இருக்கணும், மளிகை கடையெல்லாம் பக்கமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி இடத்துல நீங்க தாராளமா இன்வெஸ்ட் பண்ணலாங்க. மளிகை கடையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சைட்டுக்கு பக்கத்துலேயே அந்த வண்டி நிற்கிது இல்லைங்களா, அதுதான் மளிகை கடைங்க, ரொம்ப பக்கங்க. ஸோ இதுக்கு மேலே என்னங்க நம்ம பார்க்கணும், ஒரு சைட்ல நமக்கு தேவையான எல்லா அம்யூனிட்டிஸும் பக்கா கிளியரா இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த சைட்டுக்கு வர்றதுக்கு மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா சரியாக ஒரு 700 மீட்டர்ல சைட் அமைஞ்சிருக்கு. வர வழியில் மளிகை கடை 3-4 மளிகை கடைகள் இருக்குது. ஸ்கூல்ஸு, காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் எது எடுத்தீங்கனாலும் ரொம்ப பக்கம். ஸோ இதில் வழியாக போனாலும் நீங்கள் NH road join பண்ணலாம். உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4-5 வழி இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஏரியாவில் சுற்றிலும் தென்னந்தோப்புங்க, பின்னாடியெல்லாம் தென்னந்தோப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு காத்தோட்டம் வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பகுதியில் தான் இன்றைக்கி நான் சைட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பிளாட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சைட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது இப்போ வந்து 8 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பேசி அதுலேருந்து குறைச்சி நீங்கள் வாங்கும்போது இன்னும் ஒரு 1 இயர் வெயிட் பண்ணீங்கன்னா போதும் 10 lakhs கம்மி இல்லாமல் கொடுக்கலாம். அதுக்கான ரீசனும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏன்னா நீங்கள் வாங்க போகிற சைட்டு வடகிழக்கு கார்னர் சைட்டு, வடமேற்கு கார்னர் சைட்டு, இன்னொரு சைட்டும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. என்னைக்கும் இந்த ரேட்டு நீங்கள் விட்டு காம்ப்ரமைஸே பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. எப்பவுமே டிமாண்ட் இருக்கக்கூடிய பிளாட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு கார்னர் பிளாட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு சைட் பிடிச்சது அப்படின்னு சொன்னீங்கன்னா டாக்குமெண்டேஷனாக இருக்கட்டும், இல்லை லீகல் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை லோன் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், 3 ப்ராசஸ்க்கும் நானே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வந்த கிளைண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு என்ன நீட் இருக்கோ, என்ன ஹெல்ப் வேணுமோ கண்டிப்பாக ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு டாக்குமெண்டேஷன் உங்கள் கையில் கொடுக்குற வரைக்கும் என்னோட சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இடத்த வாங்கிட்டீங்கனாலும் விற்கணும்னாலும் சரி, இல்லை பில்டிங் அதில் நீங்கள் எடுக்கணும்னாலும் சரி, கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு A to Z service SKJட்ட கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க, ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் சந்திக்க வர்றது மட்டும்தாங்க. நேரில் வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா ஹெல்ப்பும் பக்காவாக நான் பண்ணி கொடுத்துட்றேங்க. நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.